Middle class மக்கள் வந்து என்ன மாதிரியான மணி சேவிங்ஸில் மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து எப்போவுமே மதில் மேல் பூனை மாதிரி தான் இருப்போம். அந்த பக்கமும் போக மாட்டோம், இந்த பக்கமும் போக மாட்டோம், டபுள் மைண்டடாக இருக்கும். நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து ரிச் ஆகிறதுக்கும் வராது, இன்னொன்று நம்ம வந்து புவரும் ஆக மாட்டோம். சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், அந்த மாதிரியே நம்ம ஒரு மிடில் கிளாஸ்லேயே வந்து ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்ம நெக்ஸ்ட்டு லெவல் போகணுன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போக முடியும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் மணி சேவிங்ஸ் ரிலேட்டடான டிப்ஸ் போட்டுகிட்டே இருக்கும், அது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது பார்த்தீங்கன்னா ஹை சேலரி வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி, லோ சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இப்போது லோ சேலரி வாங்குறவங்க எந்த கடனும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க சம்பாதிப்பாங்க, ஒரு சின்ன வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருப்பாங்க, பேலன்ஸ் வந்து சேவிங் பண்ணுவாங்க. இன்னொன்று ஹை சேலரி இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க என்னென்னா நிறைய செலவு பண்ணுவாங்க, லோன்ஸ் இருக்கும், சேவிங்ஸ் எதுவும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இதில் ரெண்டு பேரில் வந்து இப்போ பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு என்னடா இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறான், அதிகமாக சம்பாதிக்கிறான், இவன் நல்லா வெல் செட்டில்டு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இதில் யார் வெல் செட்டில்டு அப்படிங்கிறத நம்ம தான் திங்க் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இதில் யார் வெல் செட்டில்டுன்னு தெரியுதுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வந்து அதிகமாக ஒரு லட்ச ரூபாய் சேலரி வாங்கிட்டு அதில் இஎம்ஐ லோனு அப்படின்னு போகிறவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெல் செட்டில்டு கிடையாது. இப்போது கம்மியாக சேலரி வாங்கினாலும் எதுலேயும் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏதோ ஒரு ஆர்டியாச்சும் போட்டு வைக்கிறவங்க அவங்க தான் ஓரளவுக்கு செட்டில்டானவங்க. எந்த கடனும் இல்லாமல், அதாவது அவங்க சேலரி வாங்குறதுலேருந்து ஒரு பங்கு என்ன பண்ணுறாங்க, சேவிங்ஸ்ன்னு ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்போது அவங்க தான் வந்து செட்டில்டு. ஆனால் இவங்க அதிகமாக சம்பளம் வாங்குறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கட்ஸ் வந்துடும். சரி, நம்ம தான் இவ்வளோ சம்பாதிக்கிறோமே, நல்லா செலவு பண்ணலான்னு அவங்க டெய்லி பார்ட்டி போகலாம், ஏதாவது வெக்கேஷன் போகிறது பிளான் பண்ணுவாங்க. இன்னொன்று கப்புள்ஸாக இருந்தால் கேட்கவே வேணாம், அடிக்கடிக்கு வெக்கேஷன் போவாங்க. இன்னொன்று நிறைய பேர் நிறையா திங்ஸ் வீட்டுக்கு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், சேவிங்ஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, இப்போ வந்து சில சில பேரோட தாட் இப்போ என்ன இருக்குன்னா, எனக்கு ஒரு குழந்தைங்க இருந்தாங்கன்னா என்னால் அவங்கள நல்லா பார்த்துக்க முடியும், அவங்க கேட்குறதெல்லாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் இதே ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்களா என்னால் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பண்ணுறதே அவங்களுக்கும் பண்ணணும் அப்படிங்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியாது. அதனால் எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதும், அவங்களுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருந்தாலும் ஃபினான்ஷியலை பற்றி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அவங்க வந்து செலவு பண்ணுறத அந்த மணியோட வேல்யூ பற்றி அவங்களுக்கு சொல்லணும். இப்போ அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரிய போகிறது கிடையாது. அதுக்காக நம்ம கஷ்டமே பண்ணிகிட்ருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதாவது ஃபினான்ஷியலாக பற்றின அந்த ஸ்ட்ரகிள்ஸு, அதோட வேல்யூவை பற்றி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போது ஒரு மால், ஏன்னா இப்போது எங்கே பார்த்தாலும் இப்போது நார்மலாக இருந்த ஒரு இடம் கூட என்ன ஆகிடும், நிறைய பில்டிங்ஸ் வந்துடும். பக்கத்தில் பில்டிங்ஸ் வருதுனாலே ஒரு மால் வந்துடும். அந்த மால் கீழே வந்து எல்லாமே இருக்கும். முன்னாடிலாம் நம்ம தேட்ரு போய் ஒரு சினிமா தேட்ருனே ஒன்று இருக்கும், அங்கே போய் தான் நம்ம மூவி பார்ப்போம். இப்போ மால்குள்ளே போனாலே எல்லா ஷாப்புமே இருக்குது. டாய் ஷாப்லேருந்து மால்ஸு, அந்த அது தேட்டர் இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது, குழந்தைங்க ப்ளே பண்ணுற ஏரியா இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வரும்போது நம்ம கண்டிப்பாக ஏதாவது செலவு பண்ணாமல் வர முடியாது. அப்போது அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம போகும்போது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்ன ஆயிருக்கு, சேஞ்ச் ஆகுது. சேஞ்ச் ஆகும்போது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்கூடாது. இப்போ ஒன் டைம் நீங்கள் மால் குழந்தைங்க கேட்குறாங்களா, ப்ளே ஏரியா போகணும், இல்லை நீங்கள் ஃபேமிலி கூடவே வந்து மூவி போகணும் அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒன் டைம் போயிட்டோம், அனதர் வீக் என்ன பண்ணலாம், ஏதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற வெக்கேஷனோ அல்லது ஏரியாவுக்கு போகலாம். ஒரு பீச் போகலாம், பார்க் போகலாம். நீங்கள் உங்களோட ஒய்ஃப் கூட வந்து ஒரு நல்லா ஒரு ஸ்பெண்ட் பண்ணலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களும் நல்லா நேச்சுரலாக ப்ளே பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் ஸ்பேஸ் கிடைக்கும். அதாவது காசு கொடுத்து மட்டுமே குழந்தைங்கள வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி அவங்க கூட நம்ம போய் ப்ளே பண்ணலாம் பார்க்கில், அவங்க கூட ஏதாவது ஐடியாஸ் கொடுக்கலாம், பீச்சில் ப்ளே பண்ணலாம். இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு இன்னுமே ஹாப்பியாக இருக்கும். நீ ஒரு இடத்துக்கு போகணும், நீ ஏதாவது வாங்கணுன்னா நீ சேவ் பண்ணு, அதுக்காக நீ சேவ் பண்ணு, சேவ் பண்ணி வாங்குறதுக்கு நீ வந்து திங்க் பண்ணுன்னு அவங்களுக்கு இப்போலேருந்தே சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக சொல்லும் போது அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, புரியாது தான். ஆனால் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு டைம் சொல்லி ஒரு பத்து தடவை நீங்கள் சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட்டு பத்தாவது தடவை கண்டிப்பாக அவங்க ஒரு சின்ன சரி ஓகே அவங்க இதே சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம இதுதான் பண்ணோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு அவங்களுக்கே வந்துடும். இந்த மாதிரி விஷயத்த நான் என் குழந்தைக்கு பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் கேட்குறாங்கன்னா ஓகே நீ சேவ் பண்ணதை வந்து நீ எடுத்துகிட்டு கொடுத்து அந்த அங்கிள் கிட்டே கொடுத்து வாங்கிக்கோ அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களுக்கு என்னது, நம்மளோட பிக்கி பேங்க் இருக்குது, அதுலேருந்து மணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற தாட்டு தான் அவங்களுக்கு வருது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப்பு. நிறைய Middle Class வந்து ஒரு ட்ராப்குள்ளே மாட்டிக்கிறாங்கன்னா இந்த ஹோம் லோனும் கார் லோனும் அந்த வெஹிக்கல் லோன், சில பேர் பைக்கு லோன் கூட இருக்குது. பைக் லோன்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஏன்னா அதில் தான் நமக்கு என்ன ஆகுது, லெஸ் இஎம்ஐ அமௌண்ட்டு வருது. இப்போ ஒன் இயரில் முடிக்கணுன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா பைக்காக இருந்ததுன்னா ஒன் இயரில் முடிக்கணுன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வேணும். மந்த்லி டென் தௌசண்ட் ருபீஸ் நம்மளால் கட்டுறதுங்கிறது கஷ்டம். அதை தான் வந்து அவங்களோட அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, த்ரீ இயர்ஸ்க்கு வந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்க, four thousand five hundred something அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
அப்போது நம்ம அதெல்லாம் வாங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே இனிஷியல் அமௌண்ட்டை வந்து ஜாஸ்தி கொடுக்க நம்ம பார்க்கணும். அந்த டவுன் பேமெண்ட் ஜாஸ்தி கொடுத்திங்கன்னா நமக்கு இஎம்ஐ கம்மியாகும். இன்னொன்று அந்த டென்யூர் பீரியடு நம்ம எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் காருலாம் வாங்குறீங்கன்னா எப்படியோ ஒரு பிளான் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் பிளான் முன்னாடியே பிளான் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ண பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா காருக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சு உங்களுடைய கையிலேருந்து கேஷ் கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஏன்னா ரொம்ப வந்து அதில் வந்து டென்யூர் பீரியட் ஜாஸ்தியாகிடுது, அப்புறம் அதோட இஎம்ஐ ஜாஸ்தியாகுது. அதனால ரொம்ப அவங்கவுங்களுக்கு மன கஷ்டங்கள் இருக்குது, வீட்டில் வந்து பிரச்சனைகள் நிறைய வருது. அது மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இன்னொன்று வந்து இப்போது வெ இஎம்ஐங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாகிடுச்சு. ஒரு வெக்கேஷன் போகணுன்னா கூட இஎம்ஐயில் போய்க்கலாம். ஏன்னா க்ரெடிட் கார்டு இருக்குல்ல, அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. அந்த க்ரெடிட் கார்டுங்கிறது தான் இதில் இருக்கிறதுலே ஒஸ்ட்டான ஒரு கார்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து நமக்கு யூஸ் ஆகிற டைமுக்கு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளுக்காக நம்ம அதை யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப வந்து கடனாளியாக ஆயிட்டிருக்கோம். இப்போ நீங்கள் அந்த க்ரெடிட் கார்டுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒன் மந்த்து கட்ட முடியலன்னா என்ன ஆகிடும்னா அடுத்தது வட்டி போடுவாங்க. ஒன் டேக்கு ஒன் டேக்கு என்ன ஆகிடும், இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இப்போ அப்புறம் என்ன ஆகும், ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளான் வரும். இன்னொன்று ஏதாவது இந்த மாதிரி நம்ம ஒரு ஹவுஸ் வந்து ஹோம் லோன் போட்டு வாங்கியிருப்போம். ஆனால் அந்த லோனும் கட்டணும் மாதம் மாதம். ஆனால் வீட்டுக்கு நம்ம அழகுபடுத்தணும்னு நிறையா க்ரியேட்டிவான இந்த சாண்ட்லியர், இந்த மாதிரி சோஃபா அப்படின்னு ஒன்று ஒன்றா வாங்க ஆரம்பிக்கும் போது அது எல்லாமே இஎம்ஐலே போகும்போது நமக்கு இன்னும் ஜாஸ்தியான கடனில் தான் இருப்போம். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், ஹோம் லோனே நம்ம வந்து மந்த்லி ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்படி கட்டிகிட்ருக்கோம். இன்னொன்று இது ஒரு த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு லாபமா, இல்லை நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது அதோட தரம் கம்மியாகுது, அது உங்களுக்கு வந்து சொத்தா அப்படிங்கிறத திங்க் பண்ணி பார்க்கணும். அதனால் க்ரெடிட் கார்டு வந்து இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் வந்து Middle Class வந்து ரொம்பவே தப்பு பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணவே மாட்றாங்க. அதனால அவங்களுக்கு சின்ன செலவு வந்து அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் அவங்க ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினாங்கன்னா அந்த பில்லை நம்ம வாங்குறதெல்லாம் தேவையான விஷயமா, அதில் எது நம்ம ஜாஸ்தி வாங்கியிருக்கோம், இதை நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கலாமா அப்படிங்கிறத திங்க் பண்ணிக்கணும். இன்னொன்று வந்து இது நம்ம இல்லாமல் இருக்க முடியுமா அப்படிங்கும் போது அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம நோட் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளோட செலவு என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தெரிஞ்சால் நீங்களும் பணக்காரன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அதுலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும்.